Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு congress கட்சியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் alim al buhari அவர்கள். வணக்கம். senthil balaji அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி மனு தாக்கல் பண்ணியிருந்தார். அதில் அமலாக்கத்துறை வேண்டுமென்றே காலதாமதம் பண்ணுறாங்கன்னு senthil balaji தரப்பு சொல்லுது. அதற்கு அமலாக்கத்துறை வந்து உச்சநீதிமன்றத்தில் மன்னிப்பு கோரியிருக்கிறாங்க. இது மாதிரியான அமலாக்கத்துறையுடைய ரியாக்ஷனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப நல்லதுங்க. இதெல்லாம் மக்கள் பார்த்து இதுவும் வந்து தேர்தலில் எதிரொலிக்க வேண்டும். இது இங்கே மட்டும் இல்லை, நான் ஏற்கனவே பலமுறை மேற்கோள் காட்டியிருக்கிறேன். தேஷ்பாண்டே என்கின்ற நீதிபதி சஞ்சய் ராவுத்துடைய வழக்கிலே இதே போன்றதொரு கருத்தை சொன்னார். When it is compared to the arrest, the pace of trial is it is in snail's pace என்று சொன்னார். நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறதுல காட்டுறீங்களா ஒரு வேகம், அசுர வேகம், டக்கு டக்கு டக்குன்னு தூக்கு, எஃப்ஐஆர் இல்லைனாலும் பரவாயில்ல, சிஆர் ஃபார்ட்டி ஒன் சிஆர்பி சம்மன் இல்லைனா பரவாயில்ல, ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் இருக்குதா பாரு, அதை பண்ணு இதை பண்ணு, ரெக்கவரி இல்லை, தூக்கு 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 தூக்கிட்டு போயிடுறீங்க. ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணும்போது காட்டுற வேகம் அதை நீ உங்கள் ட்ரையலோட கம்பேர் பண்ணும்போது, அரெஸ்ட்னா அவ்வளோ சூப்பராக பண்ணுறீங்க, எவனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் அது டெல்லி சிஎம் இருந்தாலும் தூக்கு அப்படின்னு தூக்கிடுறீங்க. ஆனால் அதுக்கு ஒரு ட்ரையல் நடத்துறீங்க பாருங்க, அது நத்தை வேகத்தில் நகர்கிறது என்று அப்போவே தேஷ்பாண்டே சொன்னார். இன்றைக்கி இங்கே வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. ஸோ இது வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது நீங்கள் ஜெயிலுக்கு போனால் தான் உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். ஒரு நாள் ஒருத்தன் ஜெயிலில் இருக்க மாட்டான். ஒரு நாள் ஒரு நாள் ஒரு பொழுது சிறையில் இருக்கிறது ஒருத்தன் ஏற்றுக்க மாட்டான். ஏன்னா அது அவ்வளோ ஒரு வதைக்கூடம் தானே சிறை. அப்போது அப்படி சிறையில் அடைச்சி வச்சுட்டு இஷ்டத்துக்கு வந்து மன்னிப்பு கேட்கறது, காலம் மாறும், நேரம் மாறும். ஏற்கனவே தலைவர் rahul gandhi, பவன் கேரா போன்றவர்கள்லாம் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, what goes around come, அதாவது உலகம் வந்து சர்க்கிள் மாதிரி, what goes around comes around, karma is a boomerang என்று சொல்லுவார்கள். இது பூமராங் மாதிரி தான். நேரம் நீங்களே மேலேயே இருக்க மாட்டீங்க. இனி அதே ஈடியும் அதே ஈடியில் அதிகாரிகளாக இருந்து, ஏன் அங்கித் திவாரி கதையை நீங்கள் பார்க்கலையா? எத்தனை பேரை டார்ச்சர் பண்ணியிருப்ப ராஸ்கல், உனக்கு டார்ச்சர் கிடைக்குதா இப்போ? அங்கித் திவாரிக்கு இடி ஆஃபீஸருக்கே கிடைக்குதா? அப்போது எல்லாம் காலம் மாறும், நேரம் மாறும். நீங்கள் செய்து கொண்டிருப்பது பக்கா அழிச்சாட்டியம், அநியாயம் என்பதை உலகம் அறியும். இந்த தேசம் உங்களுக்கு தீர்ப்பு தரும். senthil balaji மட்டுமல்ல, சத்யேந்தர் ஜெயின், சிசோடியா, கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன், kavitha எல்லாரும் படக்கூடிய இந்த சிரமங்கள் எதுவுமே நியாயம் கிடையாது. எதுவுமே நியாயம் கிடையாது. எதுவுமே சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கவே கிடையாது. அப்படி சட்டத்துக்கு உட்பட்டு நடந்திருந்தால் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் வழக்கு இருக்குங்க ஹிமந்தா பிஸ்வா சர்மாக்கு எதிராக, வாட்டர் ஸ்கேமு. அங்கே வழக்கு வந்து தான் இங்கே பிஜேபிக்காரன் ஃப்ரேம் பண்ண சார்ஜஸ் தான் அவனுக்கு எதிராக. ஒன்றுமே இல்லையா? அப்படி நியாயம்னா ஹிமந்தா பிஸ்வா சர்மா தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும். அவன் ஜாலியாக சுற்றிக்கிட்டு அறிவு கெட்டத்தனமாக பேசிகிட்டு இருக்கிறான். அந்த மல்லிகார்ஜுன கார்கே ஸ்ட்ராட்டஜிக்காக வந்து பேசுகிறாரு சூப்பராக. உனக்கு தேர்தல் அறிக்கை புரியலன்னா சொல்லுப்பா, உனக்கு வந்து விளக்குறேன், அதுக்கான டைம் கொடுன்னு கேட்குறாரு. எவ்வளோ பெரிய அதெல்லாம் மு கைதேர்ந்த அரசியல்வாதிகள் தான் புரியும். அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இந்த லூஸு நீ வந்து நீ போறியா பிஜேபியில் சேர்றியா சொல்ல கூட்டு போகிறேன், பயப்படாத நான் கூட்டு போகிறேன் எஸ்கார்ட் பண்ணின்னு பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கு. அப்போ அந்த மாதிரி சுற்றிட்டு இருக்குது. அந்த அதெல்லாம் ஏன் அப்படின்னா இவர்கள் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியவர்கள்லாம் நிம்மதியாக சுற்றிட்டு இருக்கிறாங்க.
அப்பாவிகளும் திறம்பட பாஜகவை எதிர்க்கக்கூடிய திறமை படைத்தவர்களும் சிறையில் அடக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு ஒன் அமாங் the examples தான் இன்றைக்கி senthil balaji வழக்கிலே அவர்கள் கேட்டக்கூடிய மன்னிப்பு. இந்த மன்னிப்பெல்லாம் எடுக்கக்கூடாது, இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இந்த இடி அதிகாரிகளும் என்ஐஏ அதிகாரிகளும் ஒருதலை பட்சமாக செயல்பட்டதற்காக ஆட்சி மாற்றத்திற்கு பின்னால் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். இதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக கட்சி மாறியவர்களும் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் நீதி என்றால் என்ன என்பது இந்த தேசம் காணும்.
மகாராஷ்டிராவில் மூன்றாம் கட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் நரேந்திர மோடி அவர்கள் ஈடுபட்டிருக்கிறாரு. அவர் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை இந்தியா கூட்டணி மீது வைத்திருக்கிறார். அதாவது nda கூட்டணியை, அதாவது பாஜக கூட்டணியை எதிர்கொள்ள முடியாதவர்கள் போலி வீடியோக்கள் மூலமாக சமூகத்தில் ஒரு பதற்றத்தை உண்டு பண்ணுறாங்க, பாஜகவுக்கு எதிரான ஒரு சமூக பதட்டத்தை திட்டமிட்டே பரப்புகிறாங்க. அதாவது amitshahக்கு எதிராக அந்த இடஒதுக்கீடு சம்பந்தமான வீடியோ தான் அவர் குறிப்பிட்டு சொல்கிறாருன்னு சொல்லப்படுது. அவருடைய இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது இரு இருவேறு கருத்தாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து அப்படிலாம் ஒரு போலி வீடியோ உண்மையிலேயே சுற்றி அந்த போலி வீடியோவால் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு கதறினார்கள் என்றால் முதலில் நான் மகிழ்ச்சி அடைவேன், உள்ளபடியே சொல்கிறேன். ஏன்னா you should taste your own medicine முதல்ல. அப்படிலாம் ஏன்னா புல்கர் சாமியார்கள்னு ஒரு சாமியார் இருந்தான் மகாராஷ்டிராவில். வந்து அவங்க அந்த ஊரில் என்ன பண்ணாங்கன்னா, ஆர்கன் திருடு நடக்குது, குழந்தை பசங்க ஆர்கன்லாம் திருடி விற்கிறாங்க அப்படின்னு ஆர்கன் திருடு நடக்குது. அந்த ஊரே ஃபுல்லாக விஜிலண்ட் விஜிலண்ட் குரூப்லாம் போட்டு வச்சு தேடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து பாவம் அப்பாவே ரெண்டு சாமியாருங்க அந்த பக்கமாக போகும்போது இவனுங்க தான் அந்த குழந்தைங்களை கொண்டு ஆர்கான் திருடுற சாமியாருங்க அப்படின்னு பிடிச்சி அவங்கள அடிக்க போய் அவங்கள வந்து காட்டுக்குள்ளே சேஃப்டியாக வச்சுருந்தாங்க ரேஞ்சர்ஸ்லாம். அதுக்கப்புறம் இது கொஞ்சம் ஓவராக அவுட்ரேஜ் கூடிருச்சு. கிராம மக்கள்லாம் கட்டையை கிட்டி தூக்கிட்டு வந்துட்டாங்க. சரி இவங்கெல்லாம் கொண்டு போய் வண்டியில் ஏற்றி சேஃபாக கொண்டு போவோம்னு சொல்லி அவர் போனார். அவர் போலீஸ்காரர் அந்த க இதில் ஃபாரஸ்ட்டில் உள்ளவர். பொதுமக்கள்லாம் சரி அந்த போலீஸ்காரர் அடிக்க ஆரம்பிச்சோன்னு போலீஸ்கார் விட்டு ஓட்டார். இந்த ரெண்டு சாமியார்களும் அடிச்சே கொண்டாங்க பொதுமக்கள். இது வந்து தப்பான ஒரு செய்திக்காக ஆர்கான் திருடு நடக்குது, அது இவங்க தான் அந்த திருடங்கன்னு எங்கேயோ செய்தி பரவிருச்சு. இந்த செய்தியை அப்படியே எடுத்து போட்டு முஸ்லீம்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து புல்கரில் ஒரு சாமியாரை கொண்டு விட்டார்கள் என்று பொய் செய்தி பரப்பி அதன் மூலமாக இந்தியாவில் அது மிகப்பெரிய பேசு பொருளாகி மிகப்பெரிய அளவில் கலவரத்தை தூண்டக்கூடிய வகையில் பேசியது நன் அதர் தென் இன்றைக்கு இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவுடைய துணை முதல்வர் தேவேந்திர ஃபட்னாவிஸ். பொய் புரட்டுகளை வீடியோக்களாக வெளியிட்டு அதன் மூலமாக தங்களுடைய அரசியல் ஆதாயத்தை செய்யக்கூடியவர்கள் இந்தியாவில் இல்லை, எனக்கு தெரிந்து உலகத்திலேயே ரொம்ப பெரிய கில்லாடிகளும் கெட்டிக்காரர்களும் யாரென்றால் பாஜகக்காரர்கள். அஃப்தாப் பூனாவாலா என்கின்ற ஒரு இஸ்லாமியன் ஒரு பெண்ணை, ஒரு ஹிந்து சகோதரியை, அதுக்கு லவ்னு பண்ணிக்கிறதுக்கு இங்கே மதம்லாம் கிடையாது, முஸ்லீம் இந்து லவ் பண்ணுறான், இந்து முஸ்லீம் லவ் பண்ணுறான், அதை வந்து அப்படி பண்ணதை ஒட்டுமொத்த மீடியாலையும் மேரா அப்துல் அச்சாஹே அப்படின்னு ஒரு கான்செப்டை போட்டு மேரா அப்துல் மேரா அப்துல்னு அதுக்குன்னே வாட்ஸ்அப் குரூப்பை கிரியேட் பண்ணி பரப்பி விட்டாங்க. இது வேணால் பொய் செய்தியாக இருக்கலாம், ஆனால் amitshah பேசியது ப்ரூட் இந்தியாவிலே வெளியானதே. நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் எங்களிடத்தில் எங்களுடைய சோஷியல் மீடியா எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு சொன்னால், ஒரு செய்தி பொய்யாக இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. அந்த செய்தியை உங்கள் தலையில் கட்டி பரப்ப வேண்டும் என்று நாங்கள் நினைத்தால் அதை மறுப்பாரா? கேளுங்க வேணாம் amitshah. சட்ட சட்ட ரீதியான அனைத்து பின்விளைகளும் நான் சந்திக்க தயார். அந்த செய்தியை உங்கள் தலையில் கட்டி பரப்ப வேண்டும் என்று பாஜக முடிவு செய்தால் அதை பரப்பும். பேசியது none other than home minister amitshah. அதுக்கு உதாரணத்தையும் சொன்னார். akileshyadav அவங்க அப்பா முலாயம் சிங் யாதவை அடிச்சாரான்னு எனக்கு தெரியாது, ஆனால் அடித்தார் என்று நாங்கள் பரப்பினோம். பின்னாளில் அகிலேஷ் யாதவே வந்து முலாயம் சிங்கே வந்து இப்படி ஒரு சம்பவம் நடக்கல என்று சொன்னாலும் அதை மாற்ற முடியாது, நாங்கள் பரப்புவோம். அப்படின்னா பொய் செய்தியை பரப்பி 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 மக்களுக்கு மத்தியிலே பெரிய அளவிலே வம்பு சண்டைகளை உருவாக்கி, கலவரங்களை உருவாக்கி, பிரிவினைகளை உண்டாக்கி, இன்றைக்கி கூட அந்த துருவ் ராட்டியுடைய வீடியோ வந்திருப்பாங்க, மேரா அப்துல்ங்கிற டைட்டிலில் போட்டு பண்ணியிருக்காரு, பயங்கரமாக வைரலாக இருக்குது. இந்து மதத்தினுடைய பெருமைகள் தெரியுமா என்று முதல்ல ஆரம்பிப்பாங்க. அதுக்கடுத்து இந்து ஹத்ரே மேக, இந்துக்கள் ஆபத்தில் இருக்கிறாங்க. மூணாவது இந்துக்களை பாதுகாக்க வேண்டும். நாலாவது அதற்கு நீங்கள் modi க்கு வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு செட்டிங்கே பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஃபேக் மெசேஜ் காட்டுறாரு. bjp பரப்புறது அவனே துருவராட்டியே காட்டுறான். துருவராட்டி அவன் இந்தியனே அல்ல, அவன் பாகிஸ்தான் உளவாளி, அவன் பொண்டாட்டி வந்து அவங்க மாமனார் வந்து பாகிஸ்தான்காரரு, இது அவரே காட்டுறாப்புல. இப்படி ஒரு ஃபேக், இப்படி ஃபேக்குக்கு பிறந்து ஃபேக்கிலே வளர்ந்து ஃபேக்கிலே வாழ்ந்து ஃபேக் நியூஸ்லேயே ஆட்சியே பிடிச்சி, எல்லாமே ஃபேக் நியூஸ் தானே. குஜராத் மாடல் ஃபேக் நியூஸ், பதினஞ்சு லட்சம், ஜும்லா pass surgical strike fake news, புகமூட்டத்தில் வந்து ஏவுகணை தெரியாது, எல்லாம் இதெல்லாம் என்னது? பிரதமருடைய certificate, entire political science fake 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 ஃபேக்குன்னு அத்தனையும் ஃபேக்கில் வளர்ந்த give me fifty days burn me alive if I am wrong, ஐம்பது நாள் கொடுங்க, இந்த தேசத்தை டிமானிட்டைசேஷன் மூலமாக திருத்திடுறேன், ஃபேக்கு. டிஜிட்டல் இந்தியா ஃபேக்கு. ஏன் ஃபேக்கு? எழுநூறு விவசாயிகள் செத்தாங்க, எத்தனை விவசாயிகள் செத்தாங்கன்ற தகவலே கிடையாது. கொரோனாவில் எத்தனை பேர் செத்தாங்கன்னு இந்த டிஜிட்டல் இந்தியாவில், இந்த பாழாய் போன டிஜிட்டல் இந்தியாவில் எத்தனை எத்தனை பேர் கொரோனாவில் பாதிக்கப்பட்டு செத்தாங்க என்பதற்கான அதிகாரப்பூர்வ தகவலே கிடையாது. ஃபேக்கு. அது நான் வந்து கருப்பு பணத்தை வந்து சுவிஸ் பேங்க்ல யாரெல்லாம் படுக்கி வச்சிருக்காங்களோ அதெல்லாம் தூக்கிட்டு வந்துருவானாரு. எங்ககிட்ட அப்படி ஒரு தகவலே இல்லைன்னு நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க. ஃபேக்கு. இப்படி நீங்கள் கொடுத்த ப்ராமிஸ் ஃபேக்கு, நீங்கள் பரப்புன செய்தி ஃபேக்கு, நீங்கள் இப்போ முன்னேற்றம்னு சொன்ன வாக்குறுதிகள் ஃபேக்கு, மொத்தமும் ஃபேக்கு. இப்படிப்பட்ட ஆளுக்கு ஒரு ஒத்த செய்தி ஒரு ஃபேக் நியூஸ் வந்து பாதிப்பை ஏற்படுத்தி அந்த ஃபேக் நியூஸுடைய பாதிப்பு இப்படித்தான் இருக்கும் என்று அவர்கள் உண்மையிலேயே உணர்வார்களே ஆனால்.
இல்லை, அதே அரசியல தான் இப்போ congress கையில் எடுக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா இப்போ amitshahக்கு எதிராக திட்டமிட்டு பரப்புறான்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கத்தில் கர்நாடகாவில் அந்த அந்த prajwalrevanna அவருடைய ஆபாச வீடியோக்களை congress கையில தான் இருந்துச்சு, திட்டமிட்டு அவங்க வந்து தேர்தல் சமயத்தில் பரப்புறாங்க. இது வந்து பாஜக போல அப்படின்னு சமூக வலைதளங்கள் சொல்றாங்கல்ல, congress உம் ஒரு இது மாதிரியான ஒரு வீடியோ அரசியலை கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, இதை எப்படி பாக்குறீங்க?
சரி, உங்கள் பாதத்துக்கே வரேன். ஐம்பத்தி ஐந்து நாட்களுக்கு முன்னால், தேர்தல் இப்போ தானே முடிஞ்சு, ஐம்பத்தி ஐந்து நாட்களுக்கு முன்னாலேயே இவனுக்கு கேண்டிடேச்சர் கொடுக்காதீங்க அப்படின்னு bjp மாநில தலைவருக்கு எழுதுறாங்க.
உங்கள் புத்தி எங்கே போச்சு? இல்லை என்ன பறிச்சுக்கிட்டு இருந்தீங்க? congress தான் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இப்படி இப்படி ஒரு கேவலத்தை செய்வதாக இருந்தால் ஜோதிராதித்ய சிந்தியா எங்கள் கட்சி விட்டு வெளியே போயிருக்க மாட்டான். இப்படி ஒரு கே கேவலத்தை நாங்கள் செய்ய தயார் என்றால் எங்களை விட்டு இமந்தா பிஸ்வா சர்மா போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி ஒரு கேவலத்தை நாங்கள் செய்வதாக இருந்தால் எங்களை விட்டு பெரிய பெரிய இதில் ஏன் முஸ்லீம்களே கொஞ்சம் பேர் அவன் அந்த அப்துல்லா இந்த அப்துல்லாலாம் போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ congress கட்சிக்கு என்று ஒரு பாரம்பரியம் உண்டு. காந்தியன் வேல்யூஸுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது, நேருவியனுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. நாங்கள் வெறுப்புணர்வுக்கு எதிரானவர்கள். பொய் பிரச்சாரத்துக்கு நான் உங்களுக்கு சொன்னது வந்து இது ஃபேக்கா இல்லையான்னு அப்புறமே நான் அதான் தான் ரெண்டு பாயிண்ட்டுன்னு சொன்னேன். ஒன்று கேட்டு நீங்கள் அடுத்த கேள்விக்கு போயிட்டீங்க. என்னென்னா இது ஃபேக்கு இல்லை. ஏன் ஃபேக் இல்லைன்னா தேடி தேடி அமித் மால்வியா அழிச்சிட்டு இருக்கிறார் ரிசர்வேஷனுக்கு எதிரான தன்னுடைய ட்வீட்டை. பார்த்தீங்களா இல்லையா?
ஆனால் amitshah ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருல, நாங்கள் வந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவர்கள் கிடையாது, எதிரானவர்களை நாங்கள் விட மாட்டோம்.
அவரே ஏங்க ஆர்எஸ்எஸ் காரர் ஆர்எஸ்எஸ் மோகன் பகவத்தை இடஒதுக்கீடு தான் எதிரானவ இல்லைங்கிறாரு. பத்திரிகை செய்தி காட்டவா? அன்னைக்கு அன்னைக்கு பூரா எல்லா பத்திரிகையும் வட இந்திய பத்திரிகை சொல்ல சொல்லிச்சு, இடஒதுக்கீடை ஒழிப்போம், இடஒதுக்கீடு வந்து ஆங்கிலேய காலத்து அடிமைத்தனம் நமக்கு மேல வந்தது. மோகன் பகவத் உங்களுடைய அடிப்படையே அதுதான். இது எப்படி ஃபேக் ஆகும்? நான் சொல்ல வந்தது நீங்கள் சொன்னதாக பரவிய அந்த செய்தி ஃபேக்குன்னு ஒரு கால் நீங்க அது அதுவும் உண்மை கிடையாது. என் மேல ஃபேக் நியூஸை பரப்புறாங்கன்னு ஒரு ஃபேக் நியூஸ். அப்போ நான் சொல்ல ரெண்டாவது பாயிண்ட் அதுதான். அது ஃபேக் நியூஸ் ஆனால் இல்லை, அது உண்மை. சரி, அப்படியும்னா நீங்க என்ன ஒரு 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 குறைந்தபட்ச இப்போ உங்களுக்கு சாதாரணமாக தமிழ்நாட்டில் எடுத்துக்கங்க, அண்ணாமலை இந்த நேற்று சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே வந்து ஸ்டே கொடுத்து செப்டம்பர் செப்டம்பர் மாதம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க கன்சிக்யூட்டிவாக. எதுக்கு? இந்திய தேசத்துக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரா? இல்லை இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய நல்லதை முன்னேற்றினாரா? ஒரு மூன்றாம் தர யூடியூபர் ஒருத்தர் இருக்கிறான், ராஜவேல் நாகராஜன், அவங்க கூட உட்காந்துக்கிட்டு பணத்துக்காக நான் இப்படி தான் பேசுவேன்னு பட்டவர்த்தனமாக பேசக்கூடிய ஒரு அயோக்கியன், அவங்க கூட உட்காந்துக்கிட்டு கிறிஸ்டின் மிஷினரிஸ் தான் வந்து தீபாவளியில் பட்டாசு வெடிக்கக்கூடாதுன்னு கேஸு போட்டாங்க. இவன் எல்லாம் என்னங்க ஐபிஎஸ் ஆஃபீஸர்? இவன்லாம் அப்பட்டமாக யூடியூப்ல விஷத்தை கக்கறான். இதை எதிர்த்து தோழர் பியூஷ் மனுஸ் வந்து கீழே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, கம்ப்ளைண்ட் எடுக்கல போலீஸில். இது யூடியூப்ல வந்த வீடியோ தானே. அப்போது கீழமை நீதிமன்றத்தில் வழக்காக தொடுத்து வாதிடுகிறார். வாதிட்டு ஒரு ஆர்டரை வாங்குறார், வழக்கு பதிவு செய்கிறார். அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டதற்கு பின்னால் அதில் ட்ரையல் நடத்தக்கூடாது, அதை வந்து ஸ்டே பண்ணணும்னு சொல்லி ஹைகோர்ட்டுக்கு வரார் அண்ணாமலை. ஹைகோர்ட்ல முதல்ல என்ன பண்ணுது, ஸ்டே ஆயிடுது. அவர் திரும்ப வாரி வாரி கட்டிக்கிட்டு ஹைகோர்ட்ல ஃபைட் பண்றாரு. அப்போ ஹைகோர்ட்ல இந்த ஸ்டேக்கு கேட்டு போட்ட அந்த குவாஷ் பண்ணணும்னு சொல்லி போட்ட அண்ணாமலையுடைய இந்த கேஸ்ல உயர்நீதிமன்ற நீதிபதி என்ன வார்த்தை சொன்னார் தெரியுமா? கீழமை நீதிமன்றத்தை, இந்த வழக்கை கையாண்ட கீழமை நீதிமன்றத்தை பாராட்டினார். இவ்வளவு தெளிவா வந்து வாதங்களை பார்த்துருக்கிறீங்க, இது தவறுதான், பொய்.
இந்த கிறிஸ்தவர்கள் தீபாவளிக்கு எதிராக நின்றாங்க. வெட்கம் இல்லை, குறைந்தபட்ச அறிவில்லை. இப்படி ஒரு பொய்யை பரப்புமே ஐபிஎஸ் ஆபீசர் யாரோ நம்மளை காரி துப்புவாங்கன்ற உணர்வு இல்லை உனக்கு. அப்போ இதெல்லாம் இவங்களுடைய ரத்தத்தில் ஊறியது, பொய் பேசுவது, வெறுப்புணர்ச்சி. நான் தமிழ்நாட்டு உதாரணத்தை அண்ணா நேற்று சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறார் அந்த கேஸுக்கு, அதில் எதுவும் ட்ரையல் கீழ் நடத்திடக்கூடாது, அடிபட்டுருவோமோ அப்படின்னு. ஏன் திமுக காரங்களுக்கு ஓட்டு போடல அந்த அம்மாவை கொண்டுட்டாங்கன்னு சொல்லி இப்போ அண்ணாமலை போடலை ட்விட்டரில். அரியலூர் மாணவி விவகாரத்தில் அந்த பொண்ணைய கிருஷ்ணனுக்கு மாற சொன்னாங்க, அதனால தான் செத்துருச்சுன்னு ஒரு டாக்டர் வீடியோ போட்டு அசிங்கப்படலை. National Commission for Children Rights என்சிபிசிஆரே உள்ள வந்து கம்யூனல் ஆங்கிள் இல்லை இங்கே இங்கேன்னு சொல்லலை. அப்போ இதெல்லாம் தமிழ்நாடு உதாரணம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியணும்னு. இப்போ இப்படியெல்லாம் இவர்களுக்குள்ளே இருக்கும் பொழுது பிரஜ்வால் ரேவண்ணாவை இங்க போடாதீங்கன்னு ஐம்பத்தி அஞ்சு நாளாவே ஐம்பத்தஞ்சு நாளுக்கு முன்னாலேயே பாஜகவுக்குள்ள பிரச்சனை இருக்கும் பொழுது உனக்கு இல்லாத புத்தி காங்கிரஸுக்கு இருக்கணுமா கேட்கறேன். அப்படி பார்த்தா ஓ நீங்க வந்து ரெண்டாயிரம் பொம்பளைங்களை கற்பழிப்பீங்க, மூவாயிரம் வீடியோ எடுத்து வச்சுக்குவீங்க, எல்லா அசிங்கத்தையும் அருவருப்பையும் பண்ணுவீங்க. நாங்க எதாவது பேச வந்தா சிச்சி அருவருப்பை வெளியே காட்டி பாஜக அரசியலை கையில் எடுக்குதுமான்னு சொல்லுவீங்களா? நாங்க எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிருக்கோம், தப்பு ஒன்றும் பண்ணலையே, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் தானே ஃபார்ம் பண்ணிருக்கிறோம். எதுக்கு? விசாரிக்க போறோம். இதுவே உண்மையா? நீ மாஃப்டு வீடியோ வெளியிடக்கூடாதுன்னு அவன் கோர்ட்ல ஆர்டர் வாங்கி வச்சிருக்கான். அப்போ இதெல்லாம் தான் கவனிக்கணும். இதுக்கு இந்த எங்களுக்கு இந்த இந்த அசிங்கத்தை நாங்கள் கையில் எடுத்திருந்தால் நரேந்திர modi என்கிற நபரை நீங்கள் யாருன்னே தெரிஞ்சிருக்காது உங்களுக்கு. நாங்கள் அந்த அசிங்கத்திற்கும் அருவருப்புக்கும் அப்பாற்பட்டவர்கள். We have Nehruvian values. அவரெல்லாம் ஒரு ஸ்டேட்ஸ்மேன். நேருலாம் எப்படி ஹைட்ரோகுளோரோக்வின் கொடுக்குறியா இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே இந்தாங்க ஏன் தூக்கி கொடுக்கறதுக்கு அவர் ஒன்றும் modi இல்லை. அமெரிக்காவின் பாராளுமன்றத்திலேயே நின்று கொண்டு சோவியத் ரஷ்யாவிடம் நாம் கற்க வேண்டிய பாடம் நிறைய இருக்கிறது என்று பேசக்கூடிய நெஞ்சுரம் படைத்த ஜவஹர்லால் நேருடைய கட்சி இது. தன் உயிருக்கே ஆபத்து வரும் என்றாலும் நீங்க மாதிரி சீக்ஸை வந்து இவ்வளவு ஒரு ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் பண்ணியிருக்கீங்க, சீக்ஸால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொன்னாலும் நான் எடுத்த முடிவு தேசத்திற்கானது, சீக்கியர்கள் எனக்கு எதிராக இருக்க மாட்டாங்க, நான் மதத்துக்கு எதிரானவள் அல்ல, நான் இந்த தேசத்துக்கு எதிராக துண்டாட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சக்திகளை தான் நான் வந்து களை எடுத்தேன், எனக்கு ஒன்றும் ஆகாது என்று இந்த தான் எடுத்த நடவடிக்கையின் மீதும் தன்னுடைய அரசின் மீதும் தன்னுடைய ஆட்சியின் மீதும் நம்பிக்கை வைத்து செயல்பட்ட ஒரு தலைவர் உயிரை பறி கொடுத்தார். அப்படிப்பட்ட ஃபேமிலி பேக்ரவுண்ட்லேருந்து வர்றோம். நாங்கள் என்ன ஈத்தரையா? இல்லை நாங்கள் என்ன அவ்வளோ மட்டமானவர்களா? அவ்வளோ ஈன புத்தி கொண்டவர்களா? ஒரு வீடியோவை பற்றி வீடியோ வச்சு அரசியல் பண்ணுறது. அப்படி செய்வதாக இருந்திருந்தால் ஐம்பத்தஞ்சு நாளுக்கு முன்னால கர்நாடக பாஜகவுக்குள்ள பேசு பொருளான ஒரு விஷயம் கர்நாடகா கவர்மெண்ட் தெரியாம இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கேண்டிடேச்சருக்கு பாதிப்பு ஏற்படுத்தி இருக்கணும், அதை அரசியல்படுத்தி உங்களுடைய தேர்தல் வெற்றியை நாங்கள் தடை பண்ணி இருந்திருக்கணும், அல்லது உங்க தேர்தல் பிரச்சாரத்தை தடை பண்ணியிருக்கணும். அதை செய்யலையே. தேர்தல் முடிந்து முறைப்படி அது புகாராக வெளியே பம்பாடாய் வெளியே வரைக்கும் we were waiting for the course of action to take its own position. சட்டம் அதன் கடமையை செய்வதற்கு காத்திருந்தோம். இது எப்படி தப்பு சொல்லுவீங்க? அப்படின்னா ஹாசன் தொகுதியில் அதை பரப்ப விட்டுருக்கணும். எப்படி? தேர்தல் நெருங்கிய நேரத்தில் இரண்டாம் தர மூன்றாம் தர வேலையில் இறங்கிறார் தேஜஸ்வி சூர்யா என்கின்ற ஒரு பொடியன். எண்பது சதவீத மக்கள் தன்னுடைய நூறு சதவீத பணியை செய்வதில்லை, ஆனால் இருபது சதவீதத்தினர் நூறு சதவீதம் போய் வாக்களிக்கிறார்கள். அதனால் இருபது சதவீதத்தினருடைய ஆசைகள் நிறைவேறி விடுகிறது, எண்பது சதவீதத்தினர் பாதிக்கப்பட்டு படுகிறார்கள். அதனால் நான் வேண்டி கேட்பது எண்பது சதவீதத்தினர் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும். எவ்வளவு பெரிய வெறுப்பு பேச்சு இது. இவனை மாதிரி தேர்தலுக்காகவும் அரசியலுக்காகவும் இந்த மாதிரி மூன்றாம் தரமா இறங்கி எந்த காலத்துல நீங்க தலைவர் rahul gandhi பேசி பார்த்திருக்கீங்க? அவருடைய தளபதிகள் நாங்கள்லாம் அந்த மாதிரி எப்ப பேசி பார்த்திருக்கிறீங்க? அப்படிலாம் எங்கேயுமே நாங்கள் பேசுனது இல்லையே. அப்ப இந்த அரசியல் எங்களுக்கு வேண்டும் என்று நினைத்திருந்தால், இந்த அரசியலை கையில் எடுக்கலாம் என்கின்ற ஆசை எங்களுக்கு இருந்திருந்தால் நரேந்திர மோடி என்கின்ற நபரை நீங்கள் பார்த்தே இருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு நபரை நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அப்படி இல்லை. This is நேருடைய ஸ்டேட்ஸ்மேன்ஷிப்பை கையில் எடுத்து அந்த நேருவியன் வழியிலே நேருவியன் வேல்யூஸ்ல நடக்கக்கூடிய கட்சி இது. எங்களுக்கு என்று கண்ணியம் உண்டு. அரசியலை கண்ணியமான ஒரு போட்டியாக பார்க்கக்கூடியவர்கள். அதனால் தான் எங்களிலிருந்தே வளர்ந்து வந்த மம்தா பானர்ஜி இன்றைக்கு வெஸ்ட் பெங்காலிலே முதல்வராக இருக்க முடிகிறது. எங்களிலிருந்தே வளர்ந்து வந்த ஜெகன்மோகன் ரெட்டி இன்றைக்கு ஆந்திராவிலே வந்து முதல்வராக இருக்க முடிகிறது. இப்படி பாஜகவிலே ஒரு உதாரணத்தை உங்களை காட்ட முடியுமா? முடியாது. ஸோ எங்களுக்குன்னு வேல்யூஸ் இருக்குது, எங்களுக்குன்னு பொலிட்டிக்கலில் ஒரு ஸ்டாண்ட் இருக்குது. அதை விட்டு தரம் இறங்கி வர வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. ஜோதிராதித்ய சிந்தியா இந்த கட்சியை விட்டு வெளியே செல்லும் போது தலைவர் rahul gandhi சொன்னார், இங்கேன்னு மாறல் இருக்குது, இந்த கட்சிக்குன்னு வேல்யூ இருக்குது, அதை மீறி நடக்கணும்னு நினைக்கிறவனுக்கு என் கேட் திறந்துருக்குன்னார். அவன் போனவன் மத்திய அமைச்சராகலாம், ம ஸ்டேட்டில் ஆட்சியை கவிழ்க்கலாம், ஆனால் தன்னுடைய கொள்கையை விட்டு கொடுக்காமல் தன்னுடைய கொள்கை வேல்யூஸை விட்டு நகராத ஒரே கட்சி இந்தியாவில் இருக்கிறது என்றால் அது congress கட்சி மட்டும்தான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.
முதல் இரண்டு கட்ட தேர்தல்கள் நிறைவடைந்திருக்கு. amitshah அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த இரண்டு கட்ட தேர்தலிலும் பாஜக நூறு தொகுதிகள் வெற்றி பெறும் அப்படின்னு எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது அப்படின்னு ஒரு தகவல் சொல்லியிருக்கிறார்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எங்கே ஜெயிப்பீங்க? தமிழ்நாட்டிலையா? ஆல்ரெடி எங்கள் லட்சம் ஓட்டை காணோன்னு ஒரு இது இந்த என்னன்னு சொல்றது, லட்சம் ஓட்டை காணோன்னு எங்க ஓட்டை காணோன்னு போராடிட்டு இருக்கானுங்க. எல்லார் கையிலையும் கருப்பு மை இருக்குது. இப்படி சில்லி ஃபன்னி பீப்புள் வந்து ஃபன்னி பீப்புள் எல்லாம் போராடுறானுங்க வந்து எங்க ஓட்டை காணும்னு சொல்லி. இது ஏன்னா இந்த நாடகம் ஏன்னா தேர்தல் கமிஷன் பட்டவர்த்தனமாக அணி செய்து கொண்டிருக்கிறது. தேர்தல் கமிஷனே நான் தான் என்று modi தெரி தனக்கே தெரியாமல் உளறி கொண்டிருக்கிறார். மைண்ட் வாஷ் நீங்க சத்தமா பேசுறீங்கன்ற மாதிரி தேர்தல் பிரச்சாரத்துல இவிஎம்க்கு சாதகமா தீர்ப்பு வந்துருச்சு, எதிரிகளுடைய சதிகள்லாம் சுக்குநூறாக நொறுங்கி விட்டது, இது வந்து மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறாரு. அப்ப அவரே சொல்லிட்டார் தேர்தல் ஆணையம் எங்களுதுன்னு. இங்க அண்ணாமலை வந்துட்டு தேர்தல் ஆணையத்தின் மேல குறை சொல்றாரு. அது ஏன் குறை சொல்றாரு அப்படின்னா அவருடைய தோல்வி உறுதியாகிவிட்டது. இப்பவே பேஸ்மெண்ட் போட்டு வச்சுக்கிறார், ஒரு லட்சம் ஓட்டு காணாமல் போயிடுச்சு, இங்கே தேர்தல் ஆணையம் வந்து சரியா நடக்கலை அப்படின்னு இப்பவே பேஸ்மெண்ட் போட்டு வச்சுக்கிறாரு. கேரளாவிலா பினராயி விஜயன் சொல்கிறார், ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் நடக்குது பினராயி விஜயனுக்கும் இந்த கம்யூனிஸ்டுக்கும் ராஜாவுக்கும் இவருக்கும் rahul gandhiக்குமே நடக்குது. rahul gandhi டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணணும்னு அவர் சொல்றாரு. பினராயி விஜயன் ஏன் இன்னும் bjp கைது பண்ணலைன்னு rahul gandhi சொல்றாரு. முடிவுல பினராயி விஜயன் பேசுறாரு லாஸ்டா வந்து, இது எங்களுக்குள்ள வந்து வார்த்தை போறதானே தவிர உனக்கு இடம் கிடையாதுங்கிறார். நீ மூணா நீ ரெண்டாவது இடம் கூட வந்துடக்கூடாது, அதுக்காக நாங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறோங்கிறார். கேரளால வந்துருவாங்களா?
இல்லை கர்நாடகாவில் அனைத்து பெண்களுக்கும் இலவச பேருந்து, இந்த ரேவன் இந்த ரேவண்ணா மாதிரி prajwalrevanna மாதிரி கேண்டிடேட்லாம் இறக்கி விட்டு இருக்கிறீங்களே கர்நாடகாவில், இங்கே வந்துடுவீங்களா? இல்லை மணிப்பூரில் வந்து கன் பாயிண்ட்ல தேர்தல் நடந்ததுக்காக மீண்டும் தொகுதிகளில் மறுதேர்தல் நடந்துகிட்டு இருக்குது. மக்கள், பொதுமக்கள், வடநாட்டு பொதுமக்கள், யோ மணிப்பூரை பற்றி பேசியா மணிப்பூரை பற்றி பேசியான்னு ஓப்பனில் அந்த அஞ்ச அஞ்சனா ஓம் காஷ்யப் நடத்தக்கூடிய எல்லா அந்த விவா நிகழ்ச்சிகள்லையும் கலந்துக்கிட்டு போய் மணிப்பூர் பெண்ணு நீதி கேட்டுட்டு இருக்கிறாங்களே, வடநாட்டு மக்கள் எந்த மாநிலத்து மக்களுக்காக நீதி கேட்குறாங்களே, அந்த மணிப்பூரில் வந்துடுவீங்களா? ராஜ்புட் இஷ்யூனால கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிற யூபி அங்கே ஒரு சில பகுதிகளில் வந்துடுவீங்களா? எங்கே வருவீங்க? ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுங்கள். தமிழ்நாட்டிலே உங்களை துரத்தி அடிப்போம், கேரளாவிலே உங்களை துரத்தி அடிப்போம், கர்நாடகாவிலே உங்களை துரத்தி அடிப்போம், மணிப்பூரில் சத்தியமாக துரத்தி அடிப்பார்கள், ஒரு மற்ற இன்ன பிற பகுதிகளிலும் உங்களை துரத்தி அடிப்பார்கள். எப்படிங்கிறது ஈக்குவேஷனோட வர சொல்லுங்கள், கணக்கோட சொல்லுங்கள். அதுக்கு அப்படி நீங்கள் கணக்கோட சொன்னால் அதை பற்றி விவாதிக்கலாம்.
தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது இடி, சிபிஐ இதன் மூலமாக என்னை அச்சுறுத்த பார்த்தாங்க, இப்போ டெல்லி காவல்துறையை வச்சு என்னை அச்சுறுத்த பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு புறம் ஒரு மிரட்டல்னு வச்சுக்கலாம். இன்னொரு புறத்தில் இந்தூரில் congress வேட்பாளர் அப்படி பாஜகவுக்கு போய் ஜாயின் பண்ணுறாரு. இது மாதிரியான சூழலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அள்ளி போட்டு ஐம்பது படியை பாருங்கள், சிந்தனை சிதறதை பார்க்காதீங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் மிகப்பெரிய வரல் இந்திய சுதந்திர வரலாற்றில் மிகப்பெரிய எதிரியை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதெல்லாம் நடக்க தான் செய்யும். ஆனால் வெற்றி யாருக்கு வரும் என்பதை கவனியுங்கள். அடுத்து எல்லா மனிதருக்கும் உங்களுக்கு வீக்னஸ் இருக்காதா? எல்லா மனுஷனுக்கும் ஒரு வீக்னஸ் இருக்கும். அதை தேடி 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 எப்படியாவது தோண்டி குடஞ்சி எடுத்து முதல்ல இது ஒரு ஃபேர் பிளேவா நீங்கள் பாருங்கள். இது ஒரு ஃபேர் பிளேவா? நீங்கள் எங்கள் தேர்தலை களத்தில் எதிர்கொள்ள பயந்த கோழை தான். நீங்கள் ஒன்று கவனிக்கணும். நல்லா என்கிட்ட கேட்குறாங்க நிறைய பேர், இது காங்கிரஸுடைய பலகீனம், இது பலகீனம் இல்லையா? அப்படி கேட்கக்கூடிய யாருக்கும் புலப்படவில்லை. ஜனநாயகத்தை படுகொலை செய்கிற bjp யை கேள்வி கேட்கணும்னு தோணலை. ஒரு ஜென்டில்மேன் கேம் மாதிரி வந்து நின்று ஃபேர் பிளேவாக வந்து களத்தில் பாஜக congress நின்று ஜெயிக்கிறதுக்கு துப்பில்லாமல் அந்த கேண்டிடேட்டை உருட்டுறது, மிரட்டுறது, ஆசை வார்த்தை காட்டுறது, பணமா பொண்ணா நிலமா இடமா அதிகாரமா ஆசையா வார்த்தையா பதவியா ஏதோ ஒன்று கொடுத்து நீ இங்கே வந்துரு அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போகிறதுங்கிறது இது வந்து ஒரு, நான் சொல்கிற மாதிரி அந்த வடிவேல் வந்து கீழே விழுந்துருவார். அந்த மொட்டையை ஒருத்தர் கீழே தள்ளிட்டு வடிவேல் இப்படி கையை ஓங்கும் போதெல்லாம் ஒருத்தன் ஊசியால் குத்திக்கிட்டே இருப்பான் பட்டக்ஸில். அப்போ எந்திரிச்சோன்னே வடிவேல் சொல்லுவார், டேய் இதெல்லாம் ஒரு போட்டியே இல்லைடா அப்படின்னு சொல்லுவார். அதை மாதிரி போட்டியவே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. ஊசியை வச்சு பட்டக்ஸில் குத்திக்கிட்டே இருக்கிறானுங்க bjp காரனுங்க. நம்ம வந்து அவங்கள தான் கேட்கணும். ஸோ அதே நேரம் இதெல்லாம் எதிர்பார்க்குற ஒன்று தானே. இதெல்லாம் வந்து அதான் அள்ளி போட்டு ஐம்பது படி தான் பார்க்கணும், சிந்தனை சேதனை பார்க்கக்கூடாது. மிகப்பெரிய அழுத்தத்தின் அடிப்படையில் டெல்லி முதல்வர் சிறை வைக்கப்படுகிறார், ஹேமந்த் சோரன் சிறை வைக்கப்படுகிறார், senthil balaji சிறை வைக்கப்படுகிறார், சிசோடியா சிறை வைக்கப்படுகிறார், சத்யேந்தர் ஜெயின் சிறை வைக்கப்படுகிறார், அமானத்துல்லா கான் சிறை வைக்கப்படுகிறார், ஷாஜஹான் ஷேக் சிறை வைக்கப்படுகிறார். சுற்றி முற்றி மொத்தம் அடிக்கிறாங்க. அந்த ரேவந்த் ரெட்டிக்கு டெல்லி போலீஸ் வந்து ஃபேக் வீடியோக்காக நோட்டீஸ் கொடுத்து வாங்கன்னு கூப்பிட்றாங்க.
ஏன் ஹேமா மாலினிக்கு எதிராக கருத்து சொன்னார், நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு வந்து பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு congress நிர்வாகிகள் தடை செய்யப்படுகிறார்கள். எல்லாம் தேர்தல் ஆணையம் modi க்கு ஒன்றுமே இல்லை, modi க்கு நோட்டீஸ் கூடியானா ஜேபி நட்டாக்கு நோட்டீஸ் கொடுக்க, ஏன்னா அவர் ஸ்டார் கம்பெனர், புது யுக்தி, எப்படியும் modi பேரை சொல்லிடக்கூடாது என்று இப்படி எல்லா நிறுவனங்களையும் கையில் வைத்துக்கொண்டு ஓரவஞ்சனை செய்து ஒரு போட்டி நடக்கிறது. அப்படிப்பட்ட போட்டியிலும் இந்தியாவில் பெரும்பான்மையாக பேசப்படுகிறது congress வெல்லும், congress வெல்லும் என்று பேசப்படுகிறது என்றால் அதை பற்றி பேசுவோம். அதை பற்றி பேசுகிறது தான் ஆக்கப்பூர்வமாக இருக்கும். இந்த இரண்டு தொகுதிகளில் இன்னும் ஒரு பத்து பேர் கூட அந்த மாதிரி போகலாம், மேபி போகலாம். ஏன்னா கடைசி நேரத்தில் எப்படியாவது என்னையாவது ஒன்று பண்ணணும்னு. எனவே நான் அடிக்கடி நான் சொல்கிறேன், we are facing second war of independence. இரண்டாவது சுதந்திர போரை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். வெள்ளையர்களை விரட்டிய சுதந்திர போருக்கு அப்புறம் இந்த கொள்ளையர்களை இந்த தேசத்தை விட்டு விரட்டக்கூடிய சுதந்திர போராட்டம் இது. இதில் தலைவர் rahul gandhi உடைய படையில் ஒருவராக இருந்து இந்த போராட்டத்தை சந்திப்பது என்பதே வரலாற்று பெருமையாக கருதுகிறேன்.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.